வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் அகஸ்டின். நம்ம இப்போ திருவக்கரைங்கிற ஊருக்கு பக்கத்தில் கடுவம்பட்டுங்கிற வில்லேஜில் இருக்கிறோம். இந்த இது மலைப்பாங்கான இடம், இது மண்மேடு. இது இந்த வழியாக நம்ம போன வச்சிங்களேன். இந்த இடம் முழுக்க மத்திய தொல்லியல் துறைக்கு கட்டுப்பாட்டில் இருக்குது. என்றால் இங்கே எண்ணற்ற கல் மர பூ கல் மர கல் மரங்கள் இங்கே இருக்குது. ரெண்டு கோடி ஆண்டுகளுக்கு முன்பு இந்த இடமெல்லாம் ஒரு காடாக இருந்ததாகவும், அந்த காட்டில் பெரும் வெள்ளம் வந்து அந்த காடு அழிஞ்சு எல்லா மரங்களும் மண்ணில் புதஞ்சி கிட்டத்தட்ட ரெண்டு கோடி ஆண்டுகளாக உள்ளேயே இருந்து மக்கி அது மக்களை அந்த மரம் கல்லாக மாறிவிட்டதாக சொல்லுவாங்க. அந்த கல் மர படிவங்கள் இங்கே நிறைய அங்கே சிதறி கிடக்குது, நம்ம பார்க்கலாம். நம்ம அந்த வுட் ஃபாசில் நான் காட்டுறேன் பாருங்களேன். அந்த கல் மர படிவங்கள் இதை பாருங்கள். இது மரம், இது கல்லாக மாறி இருக்குது. அதான் இப்போ நீங்கள் பார்க்குறது நிறையா கிடக்கும். இது ஒன்று ரெண்டு இல்லை, ஒன்று தான் கண் ப கண் பார்வைக்கு பட்டுச்சு. நீங்கள் பாருங்கள், அது தெரியுதுங்களா? மரம் மரத்து பாருங்க, இங்கே பாருங்கள். இதெல்லாம் அப்படி கல் மரமான படிமங்கள் தான் இது. இப்படி பார்த்துக்கிட்டே வரும் பொழுது இன்னொரு காட்சி என் கண்ணில் பட்டுச்சு. அப்படியே கீழே இறங்கி வந்தேன். இந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு பானை கண்ணில் பட்டுச்சு. இந்த இடம் வந்து மிக பழமையான இடம் இது. ஆனால் இந்த பானை இவ்வளவு ஆண்டு காலம் மண்ணுக்குள்ளே இருக்கிறதால ஒரு மேபி இது வந்து முதுமக்கள் தாழியாக இருக்கலாமோ, இருக்கலாம். ஜஸ்ட் இது கண்ணில் பட்டுச்சு உங்களுடைய பார்வைக்கு தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள், இங்கேருந்து ஆரம்பித்து அந்த பானையுடைய அந்த ஒரு ஷேப்பு. ஆனால் மண் ஓடு தான், அது சந்தேகம் கிடையாது. மண் தான், கல் கிடையாது. ஒருவேளை பழங்காலத்தில் மக்கள் இங்கே வாழ்ந்து அவர்கள் அவ்வாறு இங்கே புதைக்கிற பழக்கம் கொண்ட இந்த ஆற்று சம ஆறு தான், ஆறு தான் இல்லையா, இந்த ஆற்று சமவெளியில் அப்படி வாழ்ந்து ஒருவேளை அப்படி புதைக்கப்பட்ட பகுதியாது தெரியவில்லை. கண்ணில் படிச்சு ஒருவேளை முதுமக்கள் தாழியாக இருக்கலாமோ என்று ஒரு ஐயப்பாடு இருந்தாலும் உங்களுடைய பார்வைக்கு நாம் இருக்கிற இடம் திருவக்கரை பக்கத்தில் கடவம்பட்டுங்கிற வில்லேஜுக்கு பக்கத்தில் இருக்கிறோம். அங்கேருந்து அந்த ஒரு அந்த ஒரு குகைன்னு சொல்கிறாங்க இல்லையா, கடவம்பட்டு சின்ன குகை ஒன்று இருக்குது. அந்த மண்ணில் அரிப்பில் ஏற்பட்ட குகை. அந்த குகைக்கு அந்த ஏறுகின்ற அந்த வழியில் இந்த அந்த ஸ்டெப்ஸ் ஏறும் பொழுது அந்த பானை படிவம் அங்கே இருக்குது. ஓகே, நன்றி நன்றி. நான் உங்கள் அகஸ்டின். யாருக்காவது பயன்படட்டும். Thank you.